அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று ஒன்பது இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று காலை சோஷியல் மீடியாவில் நீலகிரி மாவட்டம் உதகை ரோடு வியூ பாயிண்ட்டுக்கிட்ட ஒரு நபர் பேமெண்ட் கலெக்ஷன் பண்ணுறதெல்லாம் ஃபுல்லாக கேரளா ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சு சோஷியல் மீடியாவில் நம்ம கூடலூர்லேயும் வந்தடைஞ்சிருக்கு.
അമ്പത് റുപ്യ ഒരു ഫോട്ടോ എടുക്കാൻ അല്ലേ? ഇതാ അമ്പത് റുപ്യാണ് ഇവിടെ. അപ്പൊ എല്ലാരും ശ്രദ്ധിച്ചോളി.
இப்போ அது இப்போல்லாம் பரவிட்டுருக்கு.
ആ വീട്ടിൽ കയറുന്ന ഒരു ഫോട്ടോ എടുക്കുന്നതിന് അമ്പത് റുപ്യ.
இந்த மேட்ரு பார்த்த உடனே சந்தேகத்தில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டாக இருக்குமோன்னு சொல்லிட்டு டிஎஃப்ஓ அவர்களை நான் தொடர்பு கொண்டேன். நாங்கள் இல்லைன்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் ஆர்டிஓ சாரை கான்டாக்ட் பண்ணேன். அவரும் நான் எங்களுக்கு அந்த நாங்கள் அது பண்ண மாட்டோம், பண்ணலை அப்படின்ட்டாரு. ஒருவேளை காவல்துறையாக இருக்குமோ, அவர் பார்த்து அந்த மாதிரி தெரியல. ஆ காவல்துறையிலையும் தொடர்பு கொண்டாச்சு, அவங்களும் அப்படி இல்லைன்ட்டாங்க. பின்ன யார் தான் இப்படி வசூல் பண்ணுறது? மாவட்ட நிர்வாகம் ஏதாச்சும் இதுக்காக ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணிருக்கீங்களா? அப்படி இருந்ததுன்னா தயவு செய்து, அப்படி இல்லை அப்படின்னா அவங்க மேலே கண்டிப்பாக நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, ஒரு ஒரு வருடத்துக்கு இடையில நம்ம வந்து பழைய டிஎஸ்ஓ சாரி டிஎஃப்ஓ அவர்கள் நான் நேராக தொடர்பு கொண்டு நீலகிரி மாவட்டம் கூடலூர் மக்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒன்றுமே கிடையாது. ஒரு கார்டனோ ஒரு போட்டோஸோ இல்லைன்னா அது போல் ஒரு விளையாட்டு மைதானங்கள் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. எங்களுக்கு இருக்கிறது வந்துட்டு ஒரு என்டர்டெயின்மெண்ட்னு எடுத்து பார்த்தா ஊசி மலை, அந்த ஒரு இடத்துக்கு தான் என்டர்டெயின்மெண்ட்டாக போக முடியும். அங்கேயும் ஒரு பத்து ரூபா வசூல் பண்ணுறது பிடிக்கிறது கூடலூர் பீப்புளுக்கு it's not correct. அந்த மேட்ரு அவருக்கு கன்சிடர் அவருக்கு போயிட்டோன்னே அவர் கன்சிடர் பண்ணுறேன்னு அப்படின்னு சொன்னார். Those are coming from outside tourist people, they are coming from very long, அந்த நார்த் இந்தியாவிலேருந்துலாம் வராங்க, கர்நாடகா, கேரளா, சரி ஓ எப்போ வருஷத்துக்கு ஒரு வாட்டிலாம் வராங்க. ஸோ அந்த மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ்க்காக தாராளமாக அவங்கள்ட்ட ஒரு டென் ருபீஸ் வாங்குறதுல தப்புன்னு கூட நம்ம சொல்லலை, அது நீங்கள் பண்ணலாம். ஆனால் கூடலூர் மக்கள்கிட்ட ஏன் வாங்குறீங்கன்னு தான் கேட்குறேன். எங்களுக்கு வேறு ஒன்றுமே இல்லையே. மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள், சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திரன் அவர்கள், மாவட்ட செயலாளர் திரு ப முபாரக் அவர்கள், district administration collector of Nilgiris, madam please look into this. தயவு செய்து எங்களுக்குள்ள ஒரு என்டர்டெயின்மெண்ட்டில் இப்படி பண்ணாதீங்கன்னா இந்த மேட்ரு கேரளா ஃபுல்லாக பரவி இருக்குது. தமிழ்நாடு ஊட்டின்னு எடுத்தால், நீலகிரின்னு எடுத்தால் கம்ப்ளீட்டாக டூரிஸ்ட் நம்பி தான் இங்கே நிறைய பீப்புள் பிஸ்னஸ் ஆகட்டும் எல்லாமே இருக்குது. ஆல்ரெடி டோல்கேட்டில் வரும்போது நாடுகாணியில் வசூல் பண்ணுறோம், உள்ளே வந்தால் ஊசிமலைக்கு பண்ணுறோம், எங்கே போனாலும் தொடப்ப அது எங்கே போனாலும் வசூல் இருக்குது. அந்த என்ஹெச் மட்டும்தான் விட்டு வச்சுருந்தோம். இப்போ அதுலேயும் பண்ணால் it's not correct. இதே ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட், அனைவரும் தலையிட்டு இதற்கு ஒரு முடிவினை எடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.